ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுலபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீரங்கநாத திவ்யமணிபாதுகாभ्यां நமஹ. ஸ்ரீதரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீதேவநாத பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवदयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम् आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय पट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणुपरकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यं. नीलातुङ्गस्तनगिरितटी शुद्धमुद्बोध्य कृष्णं पारात्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ति. सोच्छिष्टायां सृजनिकलितं यापलात्कृत्य भुङ्क्ते கோதா தஸ்யை நமைதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்றைக்கு 10வது பாசுரம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் போன பாசுரத்து பெண்ணை விடக்கூட இன்னும் ஒரு சிரேஷ்டமானவளாக இருக்கிறவளை எழுப்புறா ஆண்டாள் நாச்சியார். அது எப்படி தெரியறது அப்படின்னா, அம்மனாய் அப்படின்னு பதம் போட்டிருக்கா. அம்மனாய் அப்படின்னா தாயே, பெரியவளே, அந்த மாதிரி ஒரு மரியாதையான சொல்லா சொல்லி உயர்ந்தவளா அவளை காமிச்சதுனால போன பாசுரத்து பெண்ணை விட இவ உயர்ந்தவோ அப்படின்னு சொல்கிறான்.
நோற்று சுவர்க்கம், நோன்பு நோக்கராய்வா. எதை நோக்கி நோக்கரா அப்படின்னா பெருமாளையே அடையணுன்றது தான் சுவாபதேசம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படின்னா, சுவர்க்கம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு இந்திரலோகத்துக்கு போகிறதா இவா நோன்பு நோக்கரா அப்படின்னா அதோட சுவாபதேசமாக வரும்போது வேற அர்த்தம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்துல அதை எப்படி வியாக்கியார்த்தாக்கள்லாம் எடுத்திருக்கான்னா அது வந்து மோட்சத்தை தான் குறிக்கிறது அப்படின்னு. ஸ்வர்க்கம் அப்படிங்கிறது ஒரு அனுபவம், அனுபவமாக தான் அதை பார்க்கணும் அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சாய்ப்பார். இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னு. இந்திரலோகமாலும் அப்படின்ற இடத்துல வரும்போது பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் என்ன சாய்க்கிறதுன்னா, இந்திரலோகம்னு சொல்லப்படுறது வைகுண்டத்தை தான். ஏன்னா இந்திரலோகத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா பெருமாள். எப்படி பெருமாள்? அதாவது வைகுண்டத்துக்கு அதிபதி பெருமாள். இந்திரலோகம்ன்றது எப்படி வைகுண்டத்தை சொல்றதுன்னா அதுக்கு அதிபதி பெருமாள் தான். எப்படின்னா உபேந்திரன், அதாவது திதி கஷ்யபர் அவளுக்கு வந்து அதிதிக்கும் கஷ்யபருக்கும் பெருமாள் வந்து பிள்ளையா பிறந்தார் வாமன அவதாரம். முன்னாடி இந்திரன் பிறந்ததுனால இவருக்கு பேர் உபேந்திரன்னு பேர் பெருமாளுக்கு. அதனால இந்த இடத்துல இந்திரலோகம்னு சொல்றது அந்த உபேந்திரனோட லோகத்தை சொல்றதுனால அது வைகுண்டம் தான். இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும்னு சொல்ற இடத்துல இந்திரலோகம்ன்றது வைகுண்டத்தை தான் குறிக்கிறதுன்னு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் அந்த பாசுரத்துக்கு உண்டு. ஆக நோற்றுச்சுவர்க்கம்னு சொல்லும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டு இவா வந்து நோன்பு நோக்கிறது ஸ்வர்க்கத்துக்கு போகிறதுக்காகவா அப்படின்னா அப்படி இல்லை, அது மோட்சத்தை தான் குறிக்கிறதுன்றது தான் வியாக்கியானங்கள். சீதை வந்து நீ வனவாசத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது ராமர் சொல்வார், இல்லைம்மா ரொம்ப காடுன்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் போது அவ சொல்லுவோம், ஸ்வர்கேபி ந வினாவாசோ பவிதா எதிராகவ துவயா மம நரவியாகிர நாகம் தமபி ரோச்சையே அப்படின்னு. நீ என்னை விட்டுட்டு போகிறதா இருந்ததுன்னா ஸ்வர்கேபிச்ச வினா, எனக்கு அது கூட வேண்டாம், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். கம்பனும் இதை வந்து சீதையோட வாக்கா சொல்லும்போது நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடுன்னு கேட்டார். உன்னை விட்டு நான் பிரிஞ்சு இருக்கும்போது வர தகிப்பை விடவா அந்த பெருங்காடு என்னை பெருசாக தகிச்சுடும் அப்படின்னு சீத்தை கேட்குறான்னு. ஸ்வர்க்கம் கூட எனக்கு வேண்டான்னு சொன்னான்னா சீதை பிராட்டி வந்து எதுக்கு ஸ்வர்க்கத்தை பற்றி பேச போறான்னா அது ஒரு அனுபவம். அதனால இந்த அனுபவம் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா இன்பம் அப்படிங்கிறது ஸ்வர்க்கம், அந்தமில் பேரின்பம்ன்றதை நம்ம மோட்சம்னு சொல்கிறோம். அதனால அந்த ஸ்வர்க்கமானது என்ன பண்ணும் அப்படின்னா க்ஷீணே புண்ணியே மத்தியலோகம் விசந்தி அப்படின்னு புண்ணியம் குறைஞ்ச உடனே தள்ளி விட்டுடும். நம்மளோட புண்ணிய பலத்துக்கேற்ற அளவு தான் நம்ம இந்திரலோகத்தில் இருக்க முடியும், அதுக்கப்புறமா அது தள்ளி விட்டுடும் நம்மளை. ஆனால் அந்தமில் பேரின்பம்ன்றது எப்படி இருக்கும், நச்ச புனராவர்த்தத்தைன்னு நம்ம இங்கே திரும்பியே வரமாட்டோம், அங்கேயே தான் நம்ம இருக்க போகிறோம். ஆக நோற்று சுவர்க்கம் அப்படின்னா நோன்பு நோற்று கிடைக்கக்கூடிய ஸ்வர்க்கம் அப்படிங்கிறது மோட்சத்துக்கு சமமானது.
சரணாகதி அப்படிங்கிறது ஒரு தவம். அந்த தவம்ன்றது தான் இங்கே இவ நோக்கிற நோன்பு. அதுக்கான பலன் எப்படி இருக்கும்னா அது மோட்சத்தை குறிக்கிறது. இப்போ நம்ம இதோ இப்போ வரப்போகிறது நமக்கு மார்கழி மாதம் வந்து சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு நம்ம போய் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சேவிக்க போகிறோம். அது பேர் வைகுண்ட ஏகாதசி. ஆனால் அங்கே இருக்கிற போர்டு பார்த்தோன்னா சொர்க்கவாசல் திறப்புன்னு தான் இருக்கும். அது வைகுண்ட வாசல் திறக்கிறது தான். அன்னைக்கு நம்ம வந்து போய் பெருமாளை சேவிச்சோன்னா நமக்கு வைகுண்டம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கே தவிர சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லலை. அதனால நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், இந்த மாதிரி நோன்பு நோத்து ஸ்வர்க்கத்துக்கு, அதாவது மோட்சத்துக்கு போக வேண்டிய பெண்ணே அப்படின்னு தான் இந்த இடத்துல சொல்றான்னு வியாக்கியானம். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நீ எங்களுக்கு கதவை தான் திறக்கல, வாயை திறந்தாவது பதில் சொல்ல மாட்டியா? மாற்றமும் தாராரோ, பதிலாவது ஒன்று சொல்ல மாட்டியா? பதில் வார்த்தை ஒன்று கொடுக்க மாட்டியா? வாசல் திறவாதார், வாசலை திறக்கல, பதிலாவது ஒன்று சொல்லேன்னு இங்க கேட்கிறா. நாற்றத்துழாய் முடி நாராயணன். நாற்றத்துழாய் அப்படின்னும் போது வாசனை மிகுந்த துளசி அப்படின்னு இங்க பதம். அதாவது பெருமாள் வந்து துளசியை தலையில சூடின்னு இருக்கார், அதனால நாற்றத்துழாய் முடி நாராயணன். துளசி அப்படிங்கிறவ வந்து பெருமாளோட பத்னி. அதனால தான் துளசியோட அஷ்டோத்திரம் சொல்லும்போது சதி பதிவிரதா பிருந்தா க்ஷீராப்தி மதனோத்பவா அப்படின்னு சொல்லுவா. அவ பதிவிரதா, பெருமாளை தவிர வேற ஒத்தருக்குமே ஆட்பட்டவோ இல்லை அவோ. அதனால பெருமாளை தவிர வேற யாருக்குமே துளசி சாத்துறதுன்றது வழக்கத்துல கிடையாது. வேற எந்த தெய்வங்களுக்கும் சாத்துறது கிடையாது. ஹனுமான் உட்பட சாத்தக்கூடாது. ஆக்சுவலாக துளசின்றது வந்து பெருமாளுக்கு மட்டுமானது. ஆனால் நம்ம பழக்கத்தில் ஹனுமாருக்கு சாத்தின்னு இருக்கோம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அவ பதிவிரதா, பெருமாளுக்குன்னே உகந்தவோவோ. க்ஷீராப்தி மதனோத்பவா, க்ஷீர அந்த இது அமிர்த மதனத்தும் போது வெளியில வந்தவோவோ. அதனால மகாலட்சுமி எப்படி வெளியில வந்தாலோ அதை மாதிரி துளசியானவள் வந்தா அவ பெருமாளோட பத்னி. அவ ஸ்ரீதேவி பூதேவின்னு சொல்லப்படுற ருக்மிணியும் ஆண்டாளுக்கும் கூட துளசியோட சம்பந்தம் உண்டு. ஏன்னா பெருமாளோட துலாபாரம் நடக்கும்போது நமக்கு அந்த கதை தெரியும். ஒரு பக்கம் வந்து நகையாக வச்சு பார்க்கறா, அதெல்லாம் சரி வரல, பெருமாளோட எடைக்கு ஈடே ஆகலை. அப்போ வந்து ருக்மணி தேவியானவள் என்ன பண்ணுறா, ஒரே ஒரு துளசி தளத்தை எடுத்து பக்தியோட பெருமாளுக்கு நினச்சுண்டு அந்த இடத்துல வைக்கும்போது அது சரிசமமாகுது. ஆக பெருமாளுக்கு சமமானவள் துளசி. பக்தியோட ஒரு துளசியை சமர்ப்பிக்கும் போது அது பெருமாளுக்கு சமமாகிறதுன்னு அதில் நமக்கு காமிக்கிறா. அதே மாதிரி ஆண்டாளானவள் தன்னுடைய அந்த காதலை பிரேமத்தை பெருமாளுக்கு சொல்லணும் அப்படின்னும் போது சூடி கொடுக்கறா இல்லையா, அது ஆக அந்த துளசியையே புருஷகாரம் பண்ண சொன்னாள் ஆண்டாள் அப்படின்னு தான். அதனால தான் நம் சுவாமி சொல்லுவார், அரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே அப்படின்னு. தன்னோட தலையில அதை சாத்திண்டு அதுக்கப்புறம் பெருமாளுக்கு அதை கொடுத்து அனுப்புறான்னு. ஆக துளசியானவள் அப்பேற்பட்ட ஒரு வசத்தியான பத்னி, பெருமாளோட பத்னி. தர்மபுத்திரர்கிட்ட கிருஷ்ணரே சொல்றார், அவருக்கு வந்து எது ரொம்ப வசதி அப்படின்னா கருணைதல் புஷ்பம்ங்கிறது ரொம்ப வசதி. ஆனால் அதை காட்டிலும் எது உயர்ந்ததுன்னா பத்மம், தாமரைப்பூ. 100 இதழ் கொண்ட தாமரைன்னா அது இன்னுமே ஜாஸ்தி. 1000 இதழ் கொண்ட தாமரைன்னா ரொம்பவே ஜாஸ்தி. அதுக்கு பேர் புண்டரீகம்னு பேர். 1000 இதழ் கொண்ட தாமரை. அந்த மாதிரி 1000 புண்டரீகத்துக்கு எது சமம் அப்படின்னு பார்த்தான்னா ஸ்வர்ண புஷ்பம், தங்கத்தாலான புஷ்பம், ஸ்வர்ண புஷ்பம் அவ்வளோ வசதி. ஆனால் அந்த ஸ்வர்ண புஷ்பத்தை காட்டிலும் எது வசத்தின்னா துளசியானது வசதி. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம்னு சொன்ன இடத்துல துளசியை தான் அவர் குறிக்கிறார்ன்றது தான் வியாக்கியானம். நம்மாழ்வார் வந்து திருவிருத்தத்தை சாய்ப்பர், வாராயிர முலையாள் இவள் வானோர் தலைமகளாம் சீராயின் தெய்வ நன்னோய் இது தெய்வத்தன்னன் துழாய் தாராயினும் தழையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ் வேராயினும் நின்ற மண்ணாயினும் கொண்டு வீசுமினே அப்படின்னார். அதாவது பெருமாளுக்கு சாத்தின ஒரு இவளுக்கு வந்து பிடிச்சுன்னு இருக்கிறது ஒரு தெய்வ நன்னோய். இந்த பராங்குச நாயகிக்கு பிடிச்சிருக்கிறது ஒரு தெய்வ நன்னோய். அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தழை துளசியை கொண்டு வந்து கொடுங்கோ, அது இல்லைன்னா அதோட கொம்பு, அதுவும் இல்லைன்னா அதோட வேர், அந்த வேர் கூட உங்களுக்கு கிடைக்கலையா அது நின்ன மண், அந்த மண்ணே அவ்வளோ வசத்தியம். ஆக திருவாய்மொழியில ஒரு தசகம் முழுக்க துளசி பெருமையை சொல்லியிருக்க. 4ஆம் 10 2ஆம் தசகம் முழுக்க துளசி பெருமையை நம்மாழ்வார் சாய்ச்சிருக்கார். அப்பேற்பட்ட துளசி யாதவாபியுதயத்தில் நம் சுவாமி எடுப்பார். ருக்மணி வந்து பெருமாளுக்கு அந்த கடிதம் எழுதிட்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கா, பெருமாள் வரப்போறாரா இல்லையா, எப்போ வரப்போறார் ஒன்றுமே தெரியல. இவ பெருமாளை பார்த்தது கூட கிடையாது. அவர் எதிர வந்து நின்றா இவர் தான் கிருஷ்ணனான்னு கூட அவளுக்கு தெரியாது. ஏன்னா ஸ்ருத்வா குணான்னு பெருமாளோட குணங்களை கேட்டு அவ வளர்ந்து அதில் ஆசைப்பட்டவோ. ஆக கிருஷ்ணன் வந்தது எப்படி அவளுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா முதல்ல அந்த துளசி வாசனை வந்து தான், அதை வச்சுட்டு அவ தெரிஞ்சுட்டானா கிருஷ்ணன் வந்துட்டார் அப்படின்னு. அப்பேற்பட்ட நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் அப்படிங்கிறார். நம்மாலே போற்றப்படுகின்ற அப்பேற்பட்ட நாற்றத்துழாய்முடி நாராயணன் நமக்கு பறை தருவான். இது ஒரு அர்த்தம், நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணிய நாளுக்கு. இன்னொரு அர்த்தம் என்னன்னா நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பட்டால் நமக்கு பறை தருவான். ஆக நம்மளோட பிரயத்னம் ரொம்ப முக்கியம் இங்க அப்படின்றது. இன்னொரு அர்த்தம் என்னன்னா நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம் மால், நம்முடைய பெருமாள். நம்மளுடைய பெருமாள் யாருன்னா நாற்றத்துழாய்முடி நாராயணன். நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்முடைய மால். பெருமாளை சொல்லும்போது வெறும் மால் நமக்கு எப்பவுமே உபயோகப்படாது, தாயாரோட சேர்ந்து இருக்கிற மால் தான் நமக்கு உபயோகப்படும். அதனால தான் இங்கே முதல்ல துளசியை சொல்லியிருக்கா. நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால். ஒரு பிராட்டியை முன்னிட்டு தான் பெருமாளை சொல்லணும். ஆக துளசின்ற அந்த பிராட்டியை முன்னிட்டு நம் மால் அப்படின்னு சாய்ச்சிருக்கான்னு வியாக்கியானம். அப்பேற்பட்ட நம்மால் என்ன பண்றார் அப்படின்னா, புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தில் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் அப்படின்னு. இந்த கும்பகர்ணன் எப்பேற்பட்ட கும்பகர்ணன்னு பார்த்தோம்னா, அவனோட புருவம், ரெண்டு புருவத்துக்கு நடுவில் இருக்கிற கேப் எவ்வளோ பெருசுன்னா ஒரு யோஜனை தூரமாக. ஒரு யோஜனை அப்படின்னா 6 மைல் கிட்டத்தட்ட, ஒரு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். அப்பேற்பட்ட புருவம் ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற கேப்பே கிலோமீட்டர்ஸில் இருந்ததுன்னா அவனோட ஃபேஸ், முகம்ன்றது எப்படி இருக்கும், அவன் மொத்த உருவம் எப்படி இருக்கும். அப்பேற்பட்ட கும்பகர்ணனை பெருமாள் வந்து ஜெயிச்சார். அவனை கூற்றத்தில் வாய் விழுந்த, யமனோட வாயில விழ காரணமான நம் புண்ணியன் அப்படின்றா. நம் புண்ணியன்னு யாரு சொல்றா? ராமனையா சொல்றா அப்படின்னா, ராமன் ஏன் புண்ணியன் அப்படின்னா தார்மீகன். புண்ணியன்றதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா தார்மீகன். தர்மோ விக்கிரகவான் அதர்ம விரதிம்னு ராமன் வந்து எப்பவுமே தார்மீகன், அதனால அவன் புண்ணியன். அத்தனை பேரையும் வைகுண்டத்துக்கேத்தினான். தான் கிளம்பும் போது அண்ட சராசரத்தையும் வைகுண்டத்தேத்தின்னு பண்ணினார், அதனால அவர் புண்ணியன். ஜாபாலி அப்படின்ற ஒரு மகரிஷி வந்து இவர் ராமரை வந்து திருப்பி நாட்டுக்கு வந்துடணும்னு பரதன் கூப்பிட போகும்போது இவர் வரமாட்டேங்கிறார். அப்போ ஜாபாலி வந்து அவ்வளோ நாஸ்திகம் பேசுகிறார். நீ வந்து உங்கள் அப்பாவோட சத்தியத்தை காப்பாற்றணும்னு வந்திருக்க, அப்பா எல்லாம் அதெல்லாம் சும்மா இந்த மாதிரி உங்கள் அப்பா போய் சேர்ந்துட்டார், இப்போ என்ன நீ தர்ப்பணம் பண்ணுறதுனால தான் அவர் திருப்பி அவர் மோட்சம் போகிறாரா, இந்த மாதிரி 100 கேள்வி கேட்குறார். பொதுவில் பெருமாள் எதை வேணாலும் பொறுத்துப்பார், ஆனால் இந்த மாதிரி வேதத்துக்கு விருத்தமாக பேசினா அவர் பொறுத்துக்கவே மாட்டார், அவருக்கு பயங்கர கோபம் வந்துடுறது. ஆனால் அந்த இடத்துல வசிஷ்டர் சொல்கிறார், நீ ஜாபாலியை மன்னிச்சுடு, ஏதோ நீ திருப்பி இப்படிலாம் சொன்னாலாவது நீ திருப்பி வந்துட மாட்டியான்ற ஒரு ஆதங்கத்தில் சொல்கிற, நீ மன்னிச்சுடு அப்படின்னு உடனே பெருமாள் சாந்தமாயிடுறார். அந்த ஆச்சாரியன் வாக்குக்கு அவ்வளோ ஒரு மதிப்பு கொடுக்கிறவர், அப்பேற்பட்ட தார்மீகன். திரேதாயுக பிரவர்த்தித கார்த்தயுக விருத்தாந்தான்னு ஒரு கிருத்தயுகத்துல இருக்கா மாதிரியான ஒரு நிலைமையை இந்த திரேதாயுகத்துல கொண்டு வந்தவர். பூர்ண பூரயிதா புண்ணிய அப்படின்னு பெருமாளை சொல்றோம் இல்லையா, அந்த புண்ணியன். அப்பேற்பட்ட ராமனை சொன்னாளா அப்படின்னா ராமனை சொல்லலை, இங்க வந்து அவ கிருஷ்ணனை தான் சொல்லியிருக்கா.
ஏன் அப்படின்னா நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தில் வாய் விழுந்த கும்பகர்ணன்னா, புண்ணியனால் கூற்றத்தில் வாய் விழுந்த கும்பகர்ணன்னு சொன்னா அது நேர ராமனை சொல்றது. அந்த புண்ணியனால கூற்றத்தில் வாய் விழுந்த கும்பகர்ணன்னு சொல்லலாம். ஆனா புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தில் வாய் விழுந்தேன்னு சொன்னதுனால நமக்கு இந்த பறை தரக்கூடிய இந்த கிருஷ்ணன் முன்னாடி இந்த கும்பகர்ணனை பண்டொரு நாள் இந்த கும்பகர்ணனை அழிச்சார் அப்படின்னு சொல்றதுனால கிருஷ்ணனை தான் இங்க நேர சொல்றா அப்படின்னு தான் இதுக்கான அர்த்தம் அப்படின்னு இதுக்கான வியாக்கியானங்கள். ஏன்னா இது ராமனை சொல்றதுல, ஏன்னா இவ கிருஷ்ணனை நோக்கி தானே பறைன்னு கேட்டிருக்கா, அதனால கிருஷ்ணனை தான் இந்த இடத்துல சொல்றதுன்னு எடுக்கிறா. இந்த கும்பகர்ணன் வந்து அவன் பாவம், அவன் வந்து வாய் தவறி கேட்டுட்டான். நிர்தேவத்வமாவத், அதாவது தேவர்களே இல்லாமல் போகணும் அப்படின்னு கேட்குற இடத்துல நித்ராவத்வமாவத் அப்படின்னு கேட்டான். எனக்கு பெருந்துயில் வேணும், தூக்கம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டான். அப்பேற்பட்ட அந்த கும்பகர்ணன் உன்கிட்ட தோத்து போய் தன்னுடைய அந்த வரம், பிரம்மா கிட்ட வாங்கின அந்த வரத்தை, தன்னுடைய சொத்தான அந்த தூக்கத்தை உன்கிட்ட கொடுத்துட்டானா அப்படின்னு கேட்குற மாதிரியான அந்யாபதேசம் இதுக்கு. ஏன்னா அவன் வாங்கும்போது தப்பா வாங்கிட்டான், அதனால இப்போ அதை உன்கிட்ட கொடுத்துட்டானா அப்படின்னு கேட்குறான். ஆக ஆற்ற அனந்தலுடையாய், அதிகமான தூக்கத்தை உடையவளே, இப்படி தூங்குறிய கும்பகர்ணனோட தூக்கத்தையும் சேர்த்து கும்பகர்ணனையே நீ ஜெயிச்சுட்டேன்னா நீ எப்படி தூங்குற அப்படின்னு சொல்றதுக்காக அதிகமான தூக்கத்தை உடையவளே, அருங்கலமே, உயர்ந்த ஆபரணம் போன்றவளே, உயர்ந்த ஆபரணமானவளே, தேற்றமாய் வந்து திற, உன்னை சரி செய்து கொண்டு வந்து திற. தூக்கத்துலேருந்து அப்படியே எழுந்து வந்துடாத, உன்னை சரி பண்ணிண்டு வந்து கதவை திற அப்படின்னு சொல்ற ஒரு ஸ்லோகம். இதுக்கு இந்த பாசுரத்துக்கு வந்து பெரியவா வந்து நிறைய சாய்ச்சிருக்கா. நாற்றத்துழாய்முடி நாராயணன் உள்ள இருக்காருன்னு இவாளுக்கு சந்தேகம். ஆண்டாளுக்கெல்லாம் உள்ள பெருமாள் இருக்கார், அதனால தான் இவ குரலே கொடுக்க மாட்டேன்றா, வெளியிலேயே வரமாட்டேன்றான்னு இவாளுக்கு சந்தேகம். அது எப்படி தெரிஞ்சுது அப்படின்னா நாற்றத்துழாய்முடி நாராயணனோட வாசனை இவாளுக்கு வந்துதான். அவன் உள்ள இருந்ததுனால தானே வந்தது, அவன் உள்ள இல்லைன்னா நீ ஏன் கதவை திறக்க மாட்டேன்ற அப்படின்னு கேட்டா அப்படின்னெல்லாம் அழகான ஒரு கவிநயமா பெரியவாள்லாம் இதுக்கு சாய்ச்சிருக்கா. ஆக இந்த பாசுரத்துல ரொம்ப தூக்கத்துல இருக்கிறவளை எழுப்புற மாதிரியான பாசுரம். ஆனா இதோட சுவாபதேசம் உட்கருத்துங்கிறது ரொம்ப அழகு. அதாவது இந்த சரணாகதி அப்படின்னு சரணாகதின்றது ஆனதுக்கு அப்புறமா இந்த இந்த லோக போகங்களுக்கெல்லாம் ஆசைப்படுற ஒத்திய நேத்தி எழுப்பினான். நமக்கு இந்த மேஸ்லோ தியரி ஆஃப் ஹைரார்கின்னு சொல்லுவாள். நம்மளுடைய பேசிக் நீட்ஸ், தேவைகள் முடிஞ்ச உடனே ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸ் வரணும், அதுக்கப்புறம் ஒரு அடையாளம் ரெக்கக்னிஷன் வரணும். இதெல்லாம் போன பாசுரத்தில் பார்த்தோம். தூமணி மாடம் ரெக்கக்னிஷன்றது மாமான் மகளே அப்படின்னு அப்பேற்பட்டவளை போன பாசுரத்தில் திருத்தினா. இந்த பாசுரம் சரணாகதிக்கு பலனாக வேற எதையான கேட்டுட போறாளே, இந்த தேவலோக ஆசைகள் போகத்துலலாம் ஒத்தி இருந்துட்டான்னா அதை மாதிரி எதான கேட்டுட போறாளேன்னு அவளை திருத்துறது. ஏன்னா எப்போ அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னா, நமக்குள்ள இந்த ரஜஸ் தமஸ்லாம் இருக்கும்போது அது இந்த ஐம்புலனை போட்டு படுத்துகிற பாடுனால நம்ம இந்த கும்பகர்ணன் எப்படி தப்பு தப்பாக வரம் கேட்டானோ அந்த மாதிரி நம்ம கேட்டுட போறமேன்னு அந்த கும்பகர்ணனையே முன்னிறுத்தி நமக்கு புரிய வைக்கிறா. கும்பகர்ணனை எடுத்ததுக்கு நிறைய காரணம். ஒன்று, அவனை மாதிரி தப்பு தப்பா பெருமாள் கிட்ட வரம் கேட்டுடாத, இந்த இகலோகம் பரலோகம்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்வர்க்கம் கைவல்யம் தன்னுடைய ஆத்மாவை அனுபவிக்கிறது இதெல்லாம் கேட்டுடாத அப்படிங்கிறதுக்காக தான் கும்பகர்ணன் எடுத்தான். இன்னொன்று என்னன்னா, ராவணன் வந்து ரஜஸோட ஒரு உருவகம் அப்படின்னா கும்பகர்ணன் தமசோட ஒரு உருவகம். இந்த ரஜசும் தமசும் இருக்கிற இடத்துல சத்துவகுணத்தால இருக்கவே முடியாது. அதனாலதான் விபீஷணனானவர் வெளில வந்துட்டார், அவரால் அந்த இடத்துல இருக்க முடியல. இந்த நமக்குள்ள இருக்கக்கூடிய நமக்குள்ள எல்லா குணமுமே இருக்கு. இதுல இருக்கிற இந்த சத்துவத்தை தூண்டி விட்டோம்னா அது பெருமாளை போய் சேரும். அது பெருமாளை போய் சேர்ந்த உடனே அந்த பெருமாளானவர் நமக்குள்ள இருக்கிற ரஜசையும் தமசையும் அழிச்சுடுவார். விபீஷணனானவர் பெருமாளை போய் சேர்ந்த உடனே பெருமாளானவர் அந்த ராவணனையும் கும்பகர்ணனையும் அழிச்சார். அதன் மாதிரி நமக்குள்ள இருக்கிற சத்துவகுணத்தை தூண்டி விட்டோம்னா நம்ம பெருமாளை போய் சேருவோம். அந்த மனசுக்குள்ள இருக்கிற அந்தர்யாமியா இருக்கிற பெருமாளை நம்ம போய் சேரும்போது நம்மளோட இந்த ரஜசும் தமசும் அழிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்றதா தான் இந்த பாசுரத்தை கொடுத்துருக்கா. அதனாலதான் இங்க வந்து அந்த கும்பகர்ணனை ஏன் எடுத்திருக்கா அப்படின்னா அந்த தமஸ் அந்த குணத்துக்காக. ஆற்ற அனந்தலுடையாய் அப்படின்னு அதிகமான தூக்கத்தை உடையவள, ரஜஸ் குணம் தமஸ் குணம்லாம் ஜாஸ்தி இருக்கு நமக்கு. இந்த மோட்சத்துக்கு போறதுக்கு எது தடைனா இந்த சிற்றின்பம் தான். தூக்கம்ன்றது ஒரு சிற்றின்பத்தோட ஒரு வடிவம்னு வச்சுக்கலாம், ஒரு எக்ஸாம்பிள், அதுக்கான ஒரு டெம்ப்ளேட் மாதிரி இது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா இந்த சிற்றின்ப வகையில எது சேர்றதுன்னா இந்த இந்திரலோகம் போறது, அங்க அரசாள்றது, அப்புறம் கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு திருப்பி இந்த பூலோகத்துல வந்து விழறது, இதெல்லாமே சிற்றின்ப வகை தான். இதுலெல்லாம் கூற்றத்தில் வாய் விழுந்த கும்பகர்ணன் அப்படின்னா புலன்களோட வாயில விழுந்த இந்த ஜீவாத்மா இது எப்படி தவிக்கிறது அப்படின்ற. அருங்கலமே அப்படின்னா ஆபரணம் போன்றவளே அப்படின்னா எதை சொல்றா இங்கன்னா அந்த கௌஸ்துபத்தை சொல்றா. புருடன் மணிவரமாக பொன்றாமூல பிரகிருதி மருவாகன்னு புருடன் மணிவரமாக, அந்த கௌஸ்துபம்ன்றது தான் இந்த ஜீவாத்மா, அதோட அந்த ரெப்ரசன்டேட்டிவ் அடையாளம் தான் இந்த ஜீவாத்மா. ஆக இந்த இடத்துல அருங்கலமேன்னு சொன்னது ஆபரணம் போன்றவளேன்றது அந்யாபதேசம், சுவாபதேசம் அந்த கௌஸ்துப மணியான இந்த ஜீவாத்மாவை சொல்றா. ஜீவாத்மாவே இதை வந்து பாரு, நீ உன்னோட சத்துவ குணத்தை வளர்த்துக்கோ, பெருமாளை உள்ள விடு, கதவை திறந்து பெருமாளை நீ உள்ள விட்டன்னா அந்த ரஜசும் தமசும் வெளியில போயிடும், பெருமாள் அதை அழிச்சுடுவார். அந்த கும்பகர்ணன் மாதிரி இருக்கக்கூடிய தமஸ் எல்லாத்தையும் பெருமாள் போக்கிடுவார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அருங்கலமான இந்த கௌஸ்துபத்துக்கு இப்ப அஜ்ஞானம் சூழ்ந்திருக்கு, அதெல்லாம் விலகித்து அப்படின்னா பெருமாளை புரியும். அப்படி பெருமாளை புரிஞ்சுண்டு இந்த இந்திரலோகத்துக்கு போகிறது அது இதெல்லாம் ஆசை வைக்காம இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ கும்பகர்ணன்றவன் வந்து பெருமாளை அங்கே ஜெயிக்க முடியாததுனால உன்னை பிடிச்சி வச்சுண்டு கூற்றத்தில் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோன்னா அந்த குணமானது அங்கே பெருமாளை ஜெயிக்க முடியல. அதனால அந்த குணம் என்ன பண்றது அப்படின்னா பெருமாளை எதிர்த்து நின்று போரிட முடியாம நமக்குள்ள வந்து நம்மளையும் பெருமாளையும் சேர்க்க விடாம, நம்மள பெருமாள் சேர முடியலன்றது பெருமாளுக்கு வருத்தம். ஆக பெருமாளுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும், பெருமாளை எப்படியாவது நம்ம கஷ்டப்பட வைக்கணுங்கிறதுக்காக இந்த குணம் என்ன பண்றது, நம்மளை பிடிச்சுன்னு இருக்கு, நம்மளை பெருமாள் கிட்ட சேர விடாம தடுக்கிறது. ஆக இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த இடத்துல கும்பகர்ணனை எடுத்திருக்கா இவ்வளோ விஷயங்கள் சொல்றதுக்காக. ஆக இந்த மாதிரி சாதாரண ஆசைக்கெல்லாம் இல்லாம நீ வந்து அருங்கலமே ஆபரணம் போன்ற இந்த பெருமாளோட ஆபரணம், கௌஸ்துபம்ன்றது பெருமாளோட ஆபரணம். அதனால ஆபரணம் போன்ற இந்த கௌஸ்துபமே நீ என்ன பண்ணணும் அப்படின்னா தேற்றமாய் வந்து திற அப்படின்னா உன்னை சரி செய்து கொண்டு வா. இந்த மயக்கம்லாம் தெளிஞ்சு சிற்றின்பம்லாம் மூடாதபடிக்கு உன்னை தேற்றமாய் அந்த மயக்கத்திலேருந்து வெளில வந்து கதவை திற. அப்பதான் பெருமாளால உள்ள நுழைய முடியும். அப்ப போற்ற பறை தரும் புண்ணியன் என்ன பண்ணுவான், நமக்கு அந்த பறை தருவான். அவனை நம்ம புகழ்ந்து அவனை போற்றிண்டு இருந்தோம்னா நமக்கு பறை தருவான். அதுக்கு நமக்குள்ள இருக்கிற அந்த சத்துவ குணத்தை தூண்டி விடணும். ஆக உனக்கு எல்லாமே தெரியறது, இந்த மாதிரி இப்போ பெருமாளை பற்றி தான் திவ்ய பிரபந்தங்கள் சொல்றதுன்னெல்லாம் தெரியறது, ஒன்றும் தெரியாத குழந்தை இல்லை. நீ சரணாகதி பண்ணிண்டவோ உனக்கு இந்த லோகத்து ஆசையெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால அப்பேற்பட்ட ஒரு பெண்ணை எழுப்புவதா இந்த பாசுரத்துல தேற்றமாய் வந்து திற. ஆக அந்த மயக்கங்கள் தெளிஞ்சு வந்து இந்த கதவை திற அப்படின்னு சொல்ற பாசுரமா நமக்கு ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்காடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.